சமூக நீதி பேசுறாங்கல்ல. சமீபத்துல ஒரு பொன்முடி, பொன்முடியா பித்தாள முடியாதுங்க ஒரு அமைச்சர், ஒரு அயோக்கியன். என்னது யாரு நீ, என்னமா நீ யாரு, எஸ்சி தானமா? என்னடா எஸ்சி, உனக்கு அவ்வளவு விழிவா போச்சாடா? எஸ்சியாடா? எங்கள் பழம்பெருமை வாய்ந்த எங்கள் எஸ்சி என்று சொல்லப்படுகிற எங்கள் மருதநலத்தின் கூடிய இழிவுபடுத்துகிற அந்த பொன்முடியினை அப்புறப்படுத்தும் இந்த அரசு. பொன்முடியை அப்புறப்படுத்து. யாரடா இழிவுபடுத்துகிற? என் நாத்தாலும் அப்பனும் கொடுக்கிற வரிப்பணத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு பெண்களை பார்த்து என் தங்கச்சிய என் அம்மால உங்களுக்கு மாசம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்த வாங்கினா ஓசு பஸ், உங்களுக்கு ஓசி பஸ் எல்லாமே உங்களுக்கு ஓசில கொடுக்கும் அப்படின்னு சொல்லி என் நாத்தாளின் அப்பனையும் இழிவுபடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பொன்முடிய நேத்து எங்க அப்பத்தா கோயம்புத்தூர் ஒரு அப்பத்தா செருப்பை கொண்டு அடிச்ச மாதிரி, காசை வாங்குடா, காசை வாங்கு, ஓசிக்கு நான் போக மாட்டேன், டிக்கெட்டை கொடு, காசை வாங்கிட்டு டிக்கெட்டை கொடுன்னு செருப்பை கலட்டி அடிச்சிருக்காரு எங்க அப்பத்தா பொன்முடிய. எங்க செருப்பை கலட்டி, இலவசத்தை செருப்பை கலட்டி அடிக்கிற புலிகள் கூட்டம் ஒரு கூட்டம் இந்த தமிழர் நிலத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. யாரை பார்த்து ஓசிக்கிற ஓசிங்கிற? உனக்கு சம்பளம் எவ்வளவு? ஏ பொன்முடி அமைச்சர், உனக்கு சம்பளம் எவ்வளவு? ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா, எழுபத்தஞ்சாயிரம் ரூபா உனக்கு படி, முப்பதாயிரம் ரூபா உனக்கு சம்பளம். உனக்கு நாள்தோறும் பெட்ரோலுக்கு எங்க ஆத்தாள் அப்பன் கொடுக்கிற வரி பணத்தில் எனக்கு சேவை செஞ்சு அஞ்சாண்டு காலம் என் வரி பணத்தில் ஆத்தாள் அப்பன் அண்ணன் தம்பியும் கொடுக்கிற வரி பணத்துல நீயும் உன் பொண்டாட்டியும் உன் மகனும் மகனும் மஞ்சள் குளிக்கிற நீ எங்களை பார்த்து ஓசின்னு சொல்ல நீ. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான இந்த செயலை இந்த திராவிட மாடல் அரசு இத்தோட கைவிட்டணும், இத்தோட கைவிட்டணும். நாங்க மற்றவங்களை பார்த்து பயப்படுகிற கூட்டம் இல்ல. ஒன்னு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கிட்டு உனக்கு அடிமையாயிருவோம் காலை நக்கி கொடுக்கிற கூட்டம் இல்ல, நக்கி கொடுக்கிற கூட்டம் இல்ல. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். போன வாரத்திலே அரசர் பாளையத்திலே ராஜபாளையத்திலே நமது தம்பி வடவேங்கல் கட்சியை சேர்ந்த அன்பு தம்பி இரணியன் அவர்கள் ஒரு அறவழியில் பட்டினி போராட்டத்தை நடத்தி காட்டினான். ஒரு அறவழியில், அந்த அறவழியில் நடத்துகிற அந்த பட்டினி போராட்டத்தை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் சூழ்ச்சி செய்து உங்களை முதலமைச்சர் சந்திக்க விரும்புகிறார் என்று அன்பு தம்பி இரணியனை கூட்டி வந்து அவருடைய குடியை இழிவுபடுத்திருக்கிறார் வந்தேரி K K S S R Ramachandran. இந்த வந்தேரி K K S S R Ramachandran ஒண்ட வந்த பிராடி ஊர் பிராடிய விரட்டிய கதை போல என் மண்ணில் பிழைக்க வந்த அநாத நாய் K K S S R Ramachandran. நீ யாரடா என் தம்பி வனவங்கை? அந்த வனவங்கையினுடைய அவன் நினைச்ச என்ன சாதாரண ஆள் நினைச்ச நீ சொல்லுவான் பாருங்க. நீ என்ன படிச்சிருக்க? நான் எம்ஏ படிச்சிருக்கேன். என்ன சமூகம்? குல சமூகம். தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. என்ன அயோக்கியத்தனம், என்ன அயோக்கியத்தனம்! அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஒரு அமைச்சர் நீ உறுதிமொழி பத்திரம் ஏற்றுக்கொண்டு ஒரு பெருமை வாய்ந்த தமிழ் தேசியத்தின் பெருங்குடியில் பிறந்த இரணியனை K K S S R Ramachandran இழிவுபடுத்தியிருக்கிறார். அவரை தீண்டாமை வன்கொடுமை சட்டத்திலே உடனடியாக இந்த அரசு கைது செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த இடத்தில் ஏற்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் எவருக்கும் பயந்தவன் அல்ல. நீ எந்த சட்டத்தை வேணாலும் போடு, எப்படிப்பட்ட சட்டத்தை வேணாலும் போடு, ஆனால் சாதி வெறி பிடித்து ஆதிக்க மனோபாவம் கொண்டு நீ எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் என் கெண்டைக்கால் மைக்கு தந்தால் நீ சமம் என்கிற அந்த போர்க்குளத்திலிருந்து நாங்க பேசுவோம். எவருக்கு நாம் பயப்படுவோம் தேவையில்லை. யாரை இழிவுபடுத்திருக்க நீ? யாரை இழிவுபடுத்திருக்கிற? பெருமைக்குரிய உறவுகளே, தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த என் உடன் பிறந்தவன் தனுஷ்குமார். தனுஷ்குமார் அவரை நிக்க வச்சிருக்கான், அவரை நிக்க வச்சிருக்கிற தனுஷ்குமார் அவர் சொல்லுதாரு, அவர் கே கே எஸ் சார் வந்து எங்க அப்பா மாதிரி, அவர் முன்னால் நான் எப்படி உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். பெருமைக்குரிய எங்கள் சகோதரர் தனுஷ்குமார், நீங்கள் நட்டமாக நிற்கலாம், நீங்கள் நட்டமாக நிற்கலாம். திராவிட கட்சியின் அடிமைத்தனத்தில் உழன்று போன நீங்கள் நட்டமாக இருக்கலாம். நீ நிற்பது தென்காசி பாராளுமன்ற தொகுதி, ஆறு பாராளுமன்ற தொகுதி ஒட்டுமொத்த மக்களையும் அவமதிக்கின்ற செயல். ஆகினால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, நாங்க தான் சமூக நீதி மாடல், திராவிட மாடல், புடுங்கின மாடல் என்று சொல்லுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெருமைக்குரிய பெருமகன் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த செய்தியை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அந்த சாதி வெறி பிடித்த அந்த சாதி வெறி பிடித்த கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனை, என்னடா கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன், என்ன இது, என்ன வெள்ளக்காரனுக்கு பிறந்திருக்க? K K S S R R A B C இருபத்தாறு எழுத்த முன்னாலே வச்சிருக்க. அப்படி இருந்தாலும் உனக்கு என்ன அறிவு இருக்கும்? உனக்கு என்ன அறிவு இருக்கும் உனக்கு? இப்படிப்பட்ட இந்த கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனை அமைச்சர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தில் இந்த அரசு அவரை கைது செய்யணும், அவருடைய அமைச்சர் பதவியை உடனே நீக்க வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த அரசு உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தணும். இந்த குறவர் குடி என்பது லேசான குடி கிடையாது, லேசான குடி கிடையாது. உறவுகளே, வேடிக்கை பார்த்திருக்கின்ற உறவுகளே, நீங்கள் நினைக்கலாம் குறவர் குடி என்னடா குறப்பேலுக்கெல்லாம் பெரிய ஒரு இதான் சொல்லி நினைக்கலாம். அந்த குறப்பேட்டை இருந்துதான் எல்லா பேரும் வந்திருக்கிய, அந்த குறப்பேட்டை இருந்தா எல்லா பேரும் வந்திருக்கிய. அனைத்து குடியும் பெற்று போட்ட தாய் குடி, அவன்தான் முதலில் தோன்றிய குடி. இந்த உலகத்திற்கு மலை வளத்தையும் காற்று வளத்தையும் கண்டுபிடித்து கொடுத்தவன், நூறு வகையான பூக்களை கண்டுபிடித்து கொடுத்தவன், சித்த மருத்துவத்தை கண்டுபிடித்து கொடுத்தவன், கலைகளின் இலக்கியத்தை கண்டுபிடித்து கொடுத்தவன். இதை நன்றாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு குறவர் குடிக்கு ஏற்பட்டது, இன்னைக்கு நாளைக்கு நம்மளுக்கு வந்துருச்சு, நம்மளுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இன்னைக்கு வட இந்தியாக்கார வந்துட்டான், வட இந்தியாக்கார வந்துட்டாங்க. இரண்டு அஞ்சாறு மாசத்துக்கு முன்பாக இதே சங்கரன் கோயில்ல வடக்கிறத வீதியில ஒரு கடை வச்சுக்க வட இந்தியாக்காரன் பானிபூரி கடை வச்சிருக்கிறவன், அந்த பானிபூரி கடையை வச்சிருக்கக்கூடிய ஒரு வட இந்தியக்காரன் வந்து நமது களப்பாகுளத்தை சேர்ந்த பச்சை தமிழ் குடியை சேர்ந்தவனை கத்தி எடுத்து குத்து போன வரலாறு இந்த மண்ணில் நடந்திருக்குது. இந்த மண்ணில் நடந்திருக்குது. எச்சரிக்கிற ஒருவர் வேடிக்கை பார்க்காங்க, சிரிக்க கூடாது. வேடிக்கை பார்க்கின்ற ஒருவர்களே, ஒரே ஒரு இந்திக்காரன் பானிபூரி கடை போட்டு அந்த பானிபூரி கடையில பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டான்னு சொல்லி களப்பாளத்தை சேர்ந்த பச்சை தமிழ் குடியை சேர்ந்த நமது தம்பியை கத்தி எடுத்து குத்த போயிருக்கான். இதே மாதிரி இன்னைக்கு பத்து கடை பதினஞ்சு கடை இன்னைக்கு சங்கரன்கோவில் மண்ணில போட்டு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு சங்கரன்கோவில வட இந்தியக்காரன் வந்துட்டான். ஒன்றரை கோடி ஒன்னே முக்கால் கோடி பேர் வந்துட்டான். கலப்பினமாக மாற்றுவதற்கு இந்த அரசு துணிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழனுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் அனைத்து இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு குறிப்பு ஏன் நடத்துறோம், குடிவாரி கணக்கெடுப்பு நடத்து ஏன் சொல்லுவோம்னா, பெருமைக்குரிய ஒருவர்களை தமிழ் குடிகள் தமிழ் குடிகளுடைய அந்த வேலை வாய்ப்பில் அனைத்தையும் கன்னடத்தை சேர்ந்தவனும் தெலுங்கை சேர்ந்தவனும் மலையாளத்தை சேர்ந்தவனும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்கிற பேரில் பி பிசி ஓபிசி எம்பிசி என்கிற பேரில் தமிழ்நாட்டில் பிறந்த பச்சை தமிழ் குடியினுடைய அனைத்து வேலை வாய்ப்பையும் பறிக்கின்ற செயல் இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகினால் உறவுகளே, நாங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு குறவர் குடி தாய்க்குடியான அந்த குறவர் குடியை எப்படி கலப்பினமாக ஆக்கிறானோ அதே போல கன்னட நாட்டை சேர்ந்த கன்னடர்களையும் தெலுங்கு நாட்டை சேர்ந்த தெலுங்குகளையும் மலையாளத்தை சேர்ந்த மலையாளிகளையும் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினை சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்து தமிழ் குடிகளுக்கு செல்ல வேண்டிய வேலை வாய்ப்புகளை பறிக்கின்ற அயோக்கிய தினமும் இந்த தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகனால் தமிழக அரசு, தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற சமூக நீதி பேசுகிற திராவிட மாடல் அரசை நாங்கள் எச்சரிக்கிறோம், நாங்கள் எச்சரிக்கிறோம். ராஜபாளையத்தில் அறவழி பட்டினி போராட்டத்தில் நடைபெற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நக்காலையுடன் எங்களை இணைக்காதீர்கள். இந்த நரிக்குறவர் நரி இனத்தோடு, நரிக்காரர்கள் இனத்தோடு, குருவிக்காரர் இனத்தோடு எங்களை குறவர் குடியை இணைக்காது என்று ஏழு நாட்கள் பட்டினி போராட்டம் நடந்ததை அதை அடித்து உருட்டி அங்கே இருக்கிற குறவர் குடியை சேர்ந்த சின்னம் சிறு பிள்ளைகளை கூட ராஜபாளையத்தை சேர்ந்த காவல்துறை அடித்து உதைத்திருக்கிறது. காவல்துறைக்கு எச்சரிக்கிறோம், காவல்துறைக்கு எச்சரிக்கிறோம் இந்த இடத்திலே. ஆகினால் பெருமைக்குரிய பெருமகன் திராவிட ஸ்டாலின் அரசு ராஜபாளையத்தில் வன்முறையை ஏவி எங்கள் குறவர் குடியைச் சேர்ந்த உறவுகளை அடித்து ஒழித்த அந்த காவல்துறையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல பதினாலு உறவுகள் எங்கள் ராஜபாளையத்தினுடைய நான்கு தொகுதி செயலாளர் அன்பு தம்பி ஐயனார் உட்பட பதினாலு வனவிலங்கியல் கட்சி குறவர் குடியைச் சேர்ந்த உறவுகள் அனைவரையும் வழக்கு போட்டு நேற்று தான் பிணை கிடைத்திருக்கிறது. அந்த வழக்குகளையும் இந்த ஸ்டாலின் அரசு வாபஸ் வாங்க வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெறும். குறிஞ்சி நில குறவர் குடிக்கு ஏற்பட்ட இழுக்கு அது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய குடியின் மீது ஏற்பட்ட இழுக்கு, அந்த இழுக்கை துடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும், இந்த போராட்டம் தொடரும், இந்த போராட்டம் தொடரும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கும் கேட்டுக்கொண்ட உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.